மாவட்ட கவுன்சிலர் அண்ணனுக்கு எங்க டீம் மேல என்ன ஒரு பாசம் சொல்ல போனா, மாவட்ட கவுன்சிலர் அண்ணனுக்கு நாங்க தான் பேனர்லாம் வைக்கணும். ஆனா அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு டீம் பசங்க போட்டோலாம் போட்டு மாசா ஒரு பேனர் வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் கால் பண்ணி, தம்பி உங்க டீம் பசங்க போட்டோலாம் அனுப்புப்பா அப்படின்னாங்க. நான் எதுக்குனே அப்படின்னு கேட்கும்போது, நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுப்பா, பாப்பாக்கு மஞ்சள் நீராட்டு விழா, கண்டிப்பா எல்லாரும் வந்துடணும் அப்படின்னாங்க. நாங்களாம் இந்த ஃபங்க்ஷனுக்கு எதுக்குனே அப்படின்னு ஒரு மாதிரி வளர்த்த ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு அண்ணன் நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரிப்பா, அண்ணனுக்கு ஒரு தம்பியா பாப்பாக்கு ஒரு அண்ணனா கண்டிப்பா எல்லாரும் வந்துடணும் அப்படின்ட்டாங்க. அதுக்கு மேல ஒண்ணுமே பேச முடியல. அடுத்த நாளே டீம் பசங்க எல்லாரும் பைக் எடுத்துட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். வள்ளியூர்ல இருக்க மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் வீட்டில் வச்சு தான் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. சரியான கூட்டம், நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்திருந்தாங்க. நாங்க ஒரு ஓரமா நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். மாவட்ட கவுன்சிலர் அண்ணனும் அங்கேயும் இங்கேயுமா பரபரப்பா அலைஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. அண்ணனும் எங்களை பார்த்துட்டு, தம்பிகளை என்ன ஓரமா நிக்கீங்க, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டோலாம் எடுத்துட்டு மேலே சாப்பாடு நடக்கு, வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருக்கு, சாப்பிட்டுட்டு தான் போனோம் அப்படின்ட்டாங்க. ஃபங்க்ஷனும் நல்லபடியாக முடிஞ்சிட்டு நாங்களும் வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே வெளு வெளுன்னு வெளுத்து கட்டிட்டு மாவட்ட கவுன்சிலர் அண்ணனுக்கு எங்க மேல ஒரு தனி பாசம் தான்.